வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் தேன்குழல். வாங்க, இந்த தேன்குழல் அல்ல தேன் முறுக்கு நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு எங்களோட ஊரில் உள்ள தேன் முறுக்கு தான் செய்து காட்ட போகிறேன். சில பேர் தேன் முறுக்குன்னு சொல்லுவீங்க, சில பேர் ஜிலேபி அப்படின்னா எங்களோட ஊரில் வந்து இது தேன் முறுக்குன்னு தான் சொல்கிறது, இல்லாட்டி தேன் குழல்னு சொல்லுவேன். அதுக்கு வந்து நான் ஒரு சுண்டு உளுந்தெடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இது மூன்று மணத்தியாலமாக ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த உளுந்தை வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வருவேன். தண்ணி விடாமல் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம் வேணும் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேன் குழலுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, இப்படி இருக்க வேணும் அரைச்சி எடுத்து. இப்போ இந்த உளுந்தை வந்து நல்லா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கையால் வந்து ஒரே பக்கமாக நல்லா அடிச்செடுத்து கொள்ளுங்க. அப்போ நல்லா ஃபொஃபி பெறுவார் உளுந்து. இப்படி அடிச்சு கொண்டிருக்கும் போது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் கைவிடாம ஒரே பக்கமாக அடிச்சு எடுத்து கொள்ளுங்க. மாறி மாறி அடிக்காதீங்க, ஒரே பக்கமாக அடியுங்க. அப்போத்தான் இந்த தேன் குழல் வந்து நல்லா இருக்கும். இந்த உளுந்த மாவில் வந்து நான் ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இருக்குது, அதை போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மா இருக்குது, அதையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு நான் இதில் வந்து ரெட் கலர் விடுறேன். ஃபுட் கலர் வந்து ரெட் கலரில் விடுறேன். ரெட் கலரில் தான் எங் அங் எங்களோட ஊரில் வந்து இந்த தேன் குழல் செய்கிறது. அப்போ நான் இது ரெட் கலர் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழையுங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நல்லா பாருங்க குழஞ்சி வருது. இப்போ இதில் வந்து இன்னும் கலர் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் கலர் நான் இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேன் முறுக்குமா வந்து ரெடி ஆகிட்டது பாருங்க. இப்படி ரிப்பன் மாதிரி விழ வேணும். இது நல்லா இப்போ தேன் முறுக்கு செய்கிறதுக்கான மா வந்து ரெடியான ஒரு பருவத்தில் இருக்குது. இப்போ இந்த மா இப்படியே இருக்கட்டுக்கு.
இப்போ இந்த தேன் குழலுக்கு வந்து சீனி பானி காய்ச்ச வேணும். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். நான் ஒரு கப்பு சுகர் எடுத்திருக்கிறேன். அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி விட்டு கொள்ளுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீனி பானி நல்லா கரைஞ்சி கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் ஏலக்காய் எடுத்து போடலாம். நான் ஏலக்காய் பவுடர் இருக்கிறபடியாக நான் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் விடுறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இது வந்து கம்பி பதம் பெற வேணுமெண்டு இல்லை, அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்ததுன்றாலே நீங்கள் இறக்கி கொள்ளலாம். ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர வேணும். வந்த உடனே இந்த சீனி பானியை நீங்கள் இறக்கி வச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த சீனி பானியை இறக்கி மற்ற அடுப்பில் வச்சு கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் சட்டி வந்து அடுப்பில் வச்சிருக்கிறேன். எண்ணெய் எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். இப்போ இதில் நான் ரெண்டு பப்பிங் பேக் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒன்றில் வந்து நான் ஐசிங் நூடுல்ஸ் போட்டு வச்சிருக்கிறேன். ஒன்றில் வந்து போடாமல் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஐசிங் நூடுல்ஸ் போட்ட பக்கெட்டில் தான் இந்த மிக்ஸை வந்து எடுத்து போட போகிறேன். நீங்கள் கையில் வச்சு போடுறது வந்து சிரமமாக இருக்கும். ஒரு கப்புக்குள்ளே வச்சுட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுக்கொள்ளலாம். இப்போ எல்லா மாவையும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை அப்படியே நாங்கள் எடுத்து கவர் பண்ணி வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எண்ணெய் சூடு ஏறிட்டது. நாங்கள் சின்ன சின்னனா இதில் ஜிலேபி புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நான் இதில் மூன்று புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுறேன். இப்படித்தான் எங்கட ஊரில் வந்து தேன் முறுக்கு செய்கிறது. அதே மாதிரியே நானும் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து ஒரு பக்கம் முருகட்டுக்கும் அடுத்த பக்கம் மாற்றி விடுவோம். இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கொள்ளுறேன். இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் இந்த தேன் முறுக்கு செஞ்சு பாருங்க. உண்மையிலேயே அருமையான ஒரு டேஸ்டாக இருக்கும். வீட்டிலேயே நீங்கள் செய்து சாப்பிடலாம். அவ்வளவு நல்ல டேஸ்டாக இருக்குது. நான் செய்த முறைப்படியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தேன் முறுக்கு உண்மையிலே அவ்வளவு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்களாண்டா தேன் முறுக்கு வந்து நல்லா குக் ஆகிட்டுது. இப்போ இதை எடுத்துக்கொள்ளுவோம். இது எடுத்து இப்படியே நீங்கள் இந்த நாங்கள் செய்து வச்சிருக்கிற இந்த சீனி பானியில் போட்டுக்கொள்ளுவோம்.
கன நேரம் விடக்கூடாது, ஒரு பத ரெண்டு செகண்ட் மூன்று செகண்ட் தான் விட வேணும். ஊற கூட விட்டீங்களான்னு சொன்னால் பழுதாகிடும். பாருங்க, இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஊறட்டுக்கும் சீனி பானியில். இதே மாதிரியே எல்லா தேன் முறுக்கையும் நாங்கள் செய்தெடுத்து கொள்ளுவோம். பாருங்க, ஈஸியாகவே வீட்டில் செய்து கொள்ளலாம். இந்த தீபாவளிக்கு மறந்துடாம குட்டீஸுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்களாண்டா நல்லா சீனி பானியில் நல்லா ஊறிட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களாண்டா தேன் முறுக்கு வந்து இப்படி வந்திருக்கண்டு பாருங்க, இப்படி இருக்கண்டு. இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் செய்யுங்க. இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரியே எல்லா தேன் முறுக்கையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கண்டு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்ரீலங்கன் தேன் குழல் வந்து ரெடி ஆயிட்டு தேன் முறுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தீபாவளி பலகாரத்தோட சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.